இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல் வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு உகந்த மக்களாக நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாற வேண்டுமென்றால் தூய உள்ளம் நம்மிடம் இருக்க வேண்டும். கடவுள் நமக்கு கொடுத்திருப்பது அந்த தூய்மையான உள்ளம்தான். ஆனால் அந்த உள்ளத்தை நமது பல்வேறுபட்ட எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் பாழ்படுத்தி அதனை ஆண்டவர் தங்கும் இல்லமாக மாற்றாமல் நமக்கேற்ற உள்ளமாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். கடவுள் நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை அவமதிப்பதில்லை. அவருக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே என்று திருவிவிலியத்தில் வாசிக்கின்றோம். அந்த உள்ளத்தை நமதாக்க முயலும் போதுதான் ஆண்டவர் நம்மில் தங்குவார். எனவே நம்மை படைத்தவர் தூயவர் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த தூயவரின் வழியில் நாமும் நமது பயணத்தை தொடர நம்மை பயிற்றுவிப்போம். திருப்பலியின் தொடக்கத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டுதான் அதில் பங்கெடுக்கிறோம். நாம் செய்தது எதையும் நியாயப்படுத்தாமல் செய்தது தவறு என்பதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடம் நம்மை ஒப்படைக்கும் போது அவர் தூய உள்ளத்தை நமக்கு அருள்வார் என்று நம்பி அவரிடம் நம்மை ஒப்படைப்போம். அவர் நம்மை அற்புதமாக வழிநடத்துவார் என்பதை மனதார நம்புவோம். நாம் தங்கும் அறையாக இருந்தாலும் பணிபுரியும் இடமாக இருந்தாலும் சரி, அனைத்தும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். அப்படியே அந்த இடம் தூசு படிந்த இடமாக இருந்ததென்றால் பல வேளைகளில் அதனை நாமே சுத்தம் செய்கிறோம். அப்படி இல்லை என்றால் யாரையாவது அழைத்து அந்த இடத்தை சுத்தம் செய்ய சொல்கிறோம். ஆனால் நமது உள்ளம் அழுக்கு படிந்து இருக்கிறதென்றால் அதனை தூய்மை செய்ய நம்மில் பலர் ஆர்வம் காட்டுவதில்லை. உடல் தூய்மை எவ்வளவு முக்கியமோ அதே போல உள்ள தூய்மையும் முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்வோம்.
நமக்கு வெளியில் உள்ள தூசியை யாரையாவது வைத்து சுத்தம் செய்து கொள்ளலாம். ஆனால் நம்மில், அதாவது நமது ஆன்மாவில் படிந்துள்ள தூசியை நீக்குவதற்கு நாம் தான் முயற்சி எடுக்க வேண்டும். அத்தகைய முயற்சியை நம்மில் எத்தனை பேர் எடுக்கிறோம் என்ற கேள்வியை நமக்குள்ளே கேட்டு பார்ப்போம். இன்னும் சொல்ல போனால் நம்மில் பலர் ஆன்மீக காரியங்களில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறோம். எடுத்துக்காட்டாக, வெகு நாட்களாக பாவ சங்கீர்த்தனம் என்கிற ஒப்புரவு அடையாளத்தை செய்யாமல், அது பெரிய தவறு என்பதை கூட உணராமல், செய்த தவறைத்தானே மீண்டும் மீண்டும் செய்கிறோம், பிறகு எதற்காக ஒப்புரவு அருளடையாளம் என்ற மனநிலையோடும், ஒப்புரவு அருள் அடையாளத்தை செய்கிற அளவிற்கு நான் பாவம் ஒன்றும் செய்யவில்லை என்ற எண்ணத்தோடும் வாழ்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. அத்தகைய நபர்களில் ஒருவராக நாம் இல்லாமல் பார்த்து கொள்வோம். நம்மை படைத்த ஆண்டவர் நம்மில் குடிகொள்ள வேண்டுமென்றால் நம் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை நம் மனதில் பதித்து அதற்கான ஆன்மீக முயற்சிகளில் ஈடுபட நம்மை தயார்படுத்துவோம். அதுவே நம்மை நல்வழிக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். ஒரு காட்டில் விறகு வெட்டி ஒருவர் தனியாக ஒரு சிறு குடிசையில் வாழ்ந்து வந்தார். தினமும் அவருக்கு கிடைக்கும் சம்பளம் அவரது சாப்பாட்டிற்கே போதுமானதாக இருந்தது. தனது குடிசையில் உள்ள விளக்கை ஏற்றக்கூட வழியில்லாமல் அவர் தடுமாறினார். ஒரு நாள் இரவு நேரம் அவ்வழியே ஒரு துறவி பசியோடு தள்ளாடியபடி சென்றார். விறகு வெட்டி அவரை தனது குடிசைக்குள் அழைத்து தன்னிடமிருந்த சிறிதளவு உணவை அவருடன் பகிர்ந்து கொண்டு அவருக்கு படுக்க இடமும் கொடுத்தார். காலையில் எழுந்த துறவி அந்த விறகு வெட்டியிடம் இன்னும் தூரமாய்ப்போ என்று கூறிவிட்டு சென்றார். விறகு வெட்டி அவர் கூறியதை ஏற்று மறுநாள் காட்டின் உட்புறம் நடந்தார். ஓரிடத்தில் சந்தன மரங்கள் வளர்ந்திருந்தன. அதனை வெட்டி விற்றார். அவருக்கு நல்ல பணம் கிடைத்தது. சுமாரான ஒரு வீட்டையும் கட்டிக்கொண்டு விளக்குக்கு எண்ணெயும் ஊற்றிக்கொண்டு வாழ்ந்தார். அச்சமயத்தில் அந்த துறவி மீண்டும் வந்தார். அவரை வரவேற்று உபசரித்து வழி அனுப்பிய போது அந்த துறவி மீண்டும் இன்னும் தூரமாய்ப்போ என்று கூறிவிட்டு சென்றார். விறகு வெட்டியும் அவர் கூறியதை ஏற்று மறுநாள் காட்டின் உட்புறம் நடந்தார். ஓரிடத்தில் தங்கக்கட்டிகள் ஏராளமாக குவிந்திருந்தன. அதை கொண்டு அவர் காட்டிலிருந்து குடிபெயர்ந்து நகரத்தில் பெரும் வணிகராக வாழலானார். அவருக்கு வயதும் ஆகிவிட்டது. அந்நிலையில் அந்த துறவி மீண்டும் வந்து இன்னும் தூரமாய்ப்போ என்று கூறினார். அதை கேட்ட விறகு வெட்டி, ஐயா, நான் காட்டிலிருந்து நகருக்கு வந்துவிட்டேன். எனக்கோ வயதாகிவிட்டது. இப்போது எனக்கிருக்கும் செல்வமே போதும். இனி நான் ஏன் அந்த காட்டிற்குள் தூரமாக போக வேண்டும் என்றார்.
அதற்கு துறவி, நான் சொன்னது உனக்குள்ளே தூரமாகப் போ, உன்னுள்ளே உறையும் இறைவனை கண்டுபிடித்து அவனோடு அவனில் வாழத் தொடங்கு. இனி நீ பணம் பொருள் என்று அலைய தேவையில்லை என்றார். விறகு வெட்டி அடுத்த நாளே தனது குடும்பத்தினரிடம் அனைத்து செல்வங்களையும் ஒப்படைத்துவிட்டு காடு நோக்கிச் சென்று தன்னை உணர தவம் இயற்றிட சென்று விட்டார். நாமும் நமக்குள்ளே ஆன்மீக பயணம் நடத்தி நம்மில் உள்ள இறைவனை கண்டுகொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நம்மில் உள்ள இறைவனை கண்டுகொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று மனம் மாற ஆவல் கொண்டீர்களா?
நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர்.
இன்று நீங்கள் உங்கள் மனம் போன போக்கில் வாழ்ந்தீர்களா?
உன் நாட்டங்களுக்கும் வலிமைக்கும் அடிமையாகாதே, உன் உள்ளத்து விருப்பங்களை பின்பற்றாதே.
இன்று நீங்கள் தேவையில் இருப்போருக்கு தர்மம் செய்தீர்களா?
கட்டளையை முன்னிட்டு ஏழைகளுக்கு உதவி செய். தேவையின் பொழுது அவர்களை வெறுங்கையராய் திருப்பி அனுப்பாதே.
இன்று நீங்கள் இறை வார்த்தைக்கு செவிமடுத்து அதன்படி வாழ்ந்தீர்களா?
இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுபவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு வளர்ச்சி தரக்கூடிய செயல்களை செய்தீர்களா?
ஆகையால் அமைதிக்கு வழிவகுப்பவற்றை நாடுவோமாக. ஒருவர் மற்றவர்க்கு வளர்ச்சி தருபவற்றை செய்ய முயல்வோமாக.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென்,
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உமது செவிகளை என் பால் திருப்பியருளும். விரைவில் என்னை மீட்டருளும்.
எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும், வலிமை மிகு கோட்டையாய் நீரிருந்து என்னை பாதுகாத்தருளும். ஆம், நீர் என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும்.
எனக்கென அவர்கள் விரித்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபது முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று, ஐந்து, எட்டு முதல் ஒன்பது மற்றும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் நமது சுமைகளை ஆண்டவர் பாதம் இறக்கி வைத்து ஆறுதல் பெறவும் இறையாட்சியின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை, இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜூலை பதினேழு புனித அலெக்சிஸ். ரோமை நகரில் வாழ்ந்த செல்வ செழிப்பு மிகுந்த குடும்பத்தில் கிபி நான்காம் நூற்றாண்டில் பிறந்தார் அலெக்சிஸ். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய இவருக்கு இவரது பெற்றோர் திருமணம் செய்து வைக்க திருமண நாளன்றே எவரிடமும் கூறாமல் வீட்டை விட்டு எடேசா நகரை அடைந்தார். எடேசா நகரில் புனித மரியன்னை ஆலய முன்பகுதியில் பிச்சையெடுத்து வாழ்ந்த அலெக்சிஸ் தான் பிச்சையெடுத்த உணவினை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து வாழ்ந்தார். வாழ்வினில் துன்புறுகிற மக்களுக்காக அனுதினமும் ஆண்டவரிடம் ஜெபித்த அலெக்சிஸ் மருத்துவமனையில் துன்புறுகிற நோயாளிகளுக்கு உதவிகள் செய்து ஆறுதல் அளித்தார். பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு ரோமைக்கு திரும்பிய அலெக்சிஸ் தான் பெற்றோர் உட்பட எவராலும் அடையாளம் கண்டு கொள்ளப்படாததால் தன் வீட்டில் பணியாளராக பணியில் சேர்ந்தார். பதினேழு ஆண்டுகள் தன் வீட்டின் மாடிப்படியின் கீழ் தங்கியிருந்த அலெக்சிஸ் தன் பணியின் மூலம் கிடைத்த பணத்தினை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து வாழ்ந்தார். ஆண்டவரின் உணர்த்துதலால் தம்மை பற்றிய குறிப்பினை எழுதி வைத்த அலெக்சிஸ் சில தினங்களில் விண்ணகமடைய அக்குறிப்பானது படிக்கப்பட்டு இறந்தவர் அலெக்சிஸ் என்று அறியப்பட்டது. தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணித்து பிறர் நலனுக்காக ஜெபித்து வாழ்ந்த அலெக்சிஸினை திரு அவை புனிதராக உயர்த்தி பிச்சை எடுப்பவர்களுக்கும் திருப்பயணிகளுக்கும் பாதுகாவலராக அறிவித்தது.
கடவுளின் மனிதர் என்று அழைக்கப்படுகிற புனித அலெக்சிஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம், வீட்டை விட்டு வெளியேறி வாழ்கின்றவர்கள் விரைவில் வீடு திரும்புவதற்காக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் மற்றவர்கள் செய்யும் நற்செயல்களை பாராட்டி மகிழ்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளினுடைய அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை சுவைத்து வாழ்கின்ற நாம் அவருக்கு நன்றி சொல்வோம், அவரை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்திலே நாம் சிறப்பாக நமது தமிழக ஆயர் பெருமக்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இந்த தமிழக திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது ஆயர் பெருமக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுத்தருளும். அவர்கள் எடுத்து நிறைவேற்றுகின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் செல்கின்ற பாதைகளெல்லாம் நீர் பராமரிப்பை நீர் கொடுத்தருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உமது ஆசீர்வாதத்தை, ஆவியாருடைய கனிகளை, கொடைகளை நீர் அவர்களுக்கு நிறைவாக கொடுத்து அவர்கள் செல்லுகின்ற பாதைகளெல்லாம், செய்கின்ற செயல்களிலெல்லாம் ஆண்டவரை நீர் அவர்களுக்கு துணை நிற்கும்படியாக உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது ஆயர் பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் மேலே உலகில் பேரொளி உதயமாகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க. ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.
கனடா டொரண்டோ தமிழ் கத்தோலிக்க சமூகம் நடத்தும் முப்பத்தி எட்டாவது வருடாந்த மிட்லண்ட் மறைசாட்சிகளின் திருத்தல திருப்பயணம்
சனிக்கிழமை ஆடி பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
திருச்செபமாலை காலை பதினொன்று முப்பது மணி,
திருப்பலி மதியம் பன்னிரண்டு மணி.
நற்கருணை வழிபாடு மாலை மூன்று முப்பது மணி.
தொடர்.